கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது: என் ஆலயம் அதிலே கட்டப்படும், எருசலேமின் மேல் அளவுகோல் பிடிக்கப்படும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறு. சகரியாவின் மூலமாய் ஆண்டவர் உரைக்கிற ஒரு வார்த்தை. எருசலேமிலே அளவு நூல் பிடிக்கப்படும். எருசலேமிலே தேவாலயங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு கிடந்தது. அந்த எருசலேமிலே அலங்கங்கள் உடைக்கப்பட்டு கிடந்தது. இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், அக்கறையோடு எருசலேமில் அவள் வைத்திருக்கிற கரிசனைக்கு அளவே இல்லை. எருசலேமில் அவர் வைத்திருக்கிற, அதனாலதான் எருசலேமே எருசலேமே அப்படியெல்லாம் புதிய ஏற்பாட்டில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் பார்க்கணும். அங்கே உள்ள மக்கள் மீது அவர் வைத்திருந்த பாசம் ரொம்ப ரொம்ப அதிகம். அவர் சொல்றாரு, என்னுடைய ஆலயம் அதிலே கட்டப்படும், எருசலேமிலே ஆலயம் கட்டப்படும். இந்த காலம் மிக இந்த காலங்கள் சீக்கிரம் நிறைவேறப்போகும். எருசலேமில் ஆலயம் கட்டக்கூடிய நாட்கள் வெகு சமீபம். எருசலேமை நோக்கி ஓடுகிற மக்கள், ஆண்டவர் அவர் பிள்ளைகள் மீது வைத்திருக்கிற அக்கறை என்பது கொஞ்ச நஞ்சம் அல்ல. ரொம்ப நேசிக்கிறார் அவருடைய பிள்ளைகளை ஒன்று திரட்டவும் அவருடைய பிள்ளைகள் மீது வைத்திருக்கிற பாசங்கள் ரொம்ப அதிகம். ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் எருசலேமில் மேல் அளவு நூல் பிடிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர், ஆலயம் கட்டப்படும் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த காலங்களுக்காக உமக்கு நன்றி. அந்த நாட்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களாய் நாங்கள் எப்பொழுதும் எங்களை மாற்றிக்கொள்வதற்கு தேவையான கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். தொடர்ந்து உம்முடைய மகிமையின் பிரசன்னமும் மாறாத கிருபையும் எங்களை வழி நடத்தட்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.